Kumbakonam சுவாமிமலையில் நடந்த கிரிவலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். kumbakonam அருகே சுவாமிமலையில் உள்ள முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று பங்குனி மாத பௌர்ணமியை ஒட்டி கிரிவலம் நடைபெற்றது. வல்லப கணபதி சன்னதியில் 12 நட்சத்திரதாரர்களும் நலம் பெற வேண்டியும் உலக மக்கள் நலன் பெற வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனைகளுடன் பக்தர்கள் கிரிவலம் புறப்பட்டு சென்றனர். இந்த கிரிவலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பங்கேற்று சிறப்பித்து அன்னதானம் செய்திருக்கிறேன். காளிதா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்களில் வாழ்க்கையில் 16 செல்வங்கள் பெற்றும்
27 நட்சத்திரங்களில் 16 செல்வங்கள் பெற்றும்
உங்களுக்கு தான் ஏன் பாலிசி என்ன பாலிசி அது இருக்கு, அது பாலிசி கூட சொல்லலாம்.
மதல எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து முதலை மொழியே புகழ்ந்து அதிவிதமாய் வளர்ந்து 16 தம்பிதனக்காகவன தனை போனேன், தம்பிதனக்காகவன தனை போனேன், தந்தை பலத்தால் அருள்கை கனியோனே, அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, அன்பர்தமக்கான திருவேரகத்து இறைவனுக்கு, திருவேரகத்து இறைவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அவனிதனில் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.